Bakthi Oli நேயர்களுக்கு வணக்கம். இப்ப நம்ம 2026 dhanusu rasi எப்படி இருக்கு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னால dhanusu rasi நேயர்களுக்கு 2026 நல்வாழ்த்துக்கள், புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவரும் சீரும் சிறப்புமாக வளமுடன் வாழ மனதார வாழ்த்துகிறேன். dhanusu rasi 2026 எப்படி இருக்கும்? dhanusu rasi 2026 ரொம்ப ரொம்ப வலிமையான ஆண்டாக இருக்கிறது. சூரியனுடைய முழுமையான அருள் பெற்ற ஆண்டாக இருக்கிறது. dhanusu ராசிக்காரர்கள் தலையில பெரிய கிரீடம் வைத்தது போல் ஒரு ஆக்டிவிட்டிஸ் பண்ணுவாங்க. ஏன்னா சூரியனே அவர் தலையில் உட்கார்ந்திருப்பது போல். ஐந்தாவது தலை பிரம்மா எப்படி ஆக்டிவேட் பண்ணாங்களோ அதே போல் dhanusu ராசிக்காரர்களும் அந்த ஆக்டிவிட்டிஸ் பண்ணுவாங்க. கண்டிப்பாக எனக்கு எல்லாம் தெரியும், என்ன மிஞ்சியவங்க யாரும் கிடையாது அப்படிங்கிற ஒரு தலகணம் அதிகமாக ஏறி நிற்கக்கூடிய 2026 dhanusu ராசிக்காரர்களுக்கு இருக்கும். 2026 கிரீடமும் மட்டுமில்லாமல் அவர் தலைமைத்தன்மையில் ஒரு முதன்மையான ஒரு இடத்தை ஏற்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு முக்கியமான பொறுப்பு வழிகாட்டியான பொறுப்பு. மற்றவர்களுக்கு நல்ல வழிகாட்டியாக இருப்பார்கள், நல்ல குருவாக இருக்கக்கூடியதாக 2026 இருக்கும். 2026 இவங்களுடைய தனித்தன்மை முக்கியத்துவம் வாய்ந்தது. இவரை சுத்தி ஒரு பெரிய ஒரு கூட்டத்தையுடன் நடுவில் இவங்க இருப்பது போல இருக்கும். இவங்களை சுத்தி இருக்கிற கூட்டம் ஃபுல்லா இவரை நோக்கிய பார்வைகளை அதிகமாக ஏற்படுத்தி கொண்டே இருப்பாங்க. இவங்களுடைய சொல்வாக்கு எல்லாம் செயல்கள் எல்லாமே பவர்ஃபுல்லா வலிமையாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இவர் குடும்பத்தில் உள்ளவங்க அனைவரும் சுகமாக வாழ்வதற்கு நிறைய போராட்டங்கள், நிறைய வெற்றிகளை கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் முன்னேற்றம், இந்த இவங்க வீட்டு கடன் அடைக்கணும், இவங்களுடைய சுகமான பொருட்களுக்கு நிறைய விஷயங்கள் சேர்க்கணும், அந்த மாதிரி விஷயங்களுக்கு அவங்களுடைய முன்னேற்ற பாதைகள் நடக்கும். இவருடைய முயற்சிகள் அனைத்தும் ரொம்ப பவர்ஃபுல்லா, ரொம்ப வலிமையாக, எல்லாம் சக்தி வாய்ந்ததாகவே இருப்பாங்க. இவங்க முயற்சிகள் பொதுவாக பொதுமக்கள் சார்புடையதாக இருக்கும். இவங்களை சுத்தி இவங்க பேச்சை கேட்பதற்கு ஒரு கூட்டம் இருப்பது போல் இருக்கும். ஏன்னா அவங்க சனியின் காரகத்துவம் அவ்வளவு வலிமையாக இருக்கிறது. இவங்களுடைய தாய்மையான குணங்கள் அனைத்தும் வெளிவருவது தெரியும், அப்பண்ணமாக தெரியும். இது மட்டும் இல்லாமல் சமுதாய தொடர்பில் முக்கிய பங்காற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள். திடீர் அவமானங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் இவரை நோக்கி பாய்ந்து வரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். திடீர் அவமானங்களும் இவர் இல்லாட்டா அவமானங்கள் படுவது மிக சிறப்பு. அவமானங்கள் இல்லாவிட்டால் நோய் நொடிகளில் தாக்கம் அதிகமாக இருக்கும் dhanusu ராசிக்காரர்களுக்கு. இவங்களுடைய வீக்கே என்னன்னா நோய் நொடிகளின் தாக்கம் தான். நிறைய மறைமுக எதிரிகள், மறைமுக சக்திகள் இவரை துன்புறுத்துவது போல் இருக்கும். எல்லாத்திலிருந்தும் இவருடைய இஷ்ட தெய்வங்கள், ரொம்ப காவல தெய்வங்கள் இவரை காப்பாற்றி கொண்டே இருக்கும். அதனால் dhanusu ராசிக்காரர்கள் கந்திஷ்டி செய்வினை கோளாறுகள் தன்மையிலிருந்து அழகாக விடுபடக்கூடிய மிக அற்புத சக்தி 2026 இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதே போல் பாத்தீங்கன்னா இவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் ரொம்ப அதிகமாக தேவை. குழந்தை செல்வங்கள், இவருடைய லைஃப் குழந்தை செல்வங்களை நினைச்சு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆவாங்க. குழந்தைகள் என்ன இப்படி ஆகுது அப்படி ஆகுதுன்னு சொல்லிட்டு நிறைய குழந்தை செல்வத்தை பத்திய நினைவுகள் அதிகமாக இருக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் இவங்களுக்கு அதுவும் ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். ஆனா அதுல இருந்து ரிலீஃப் ஆகக்கூடிய நிறைய வழிகளை கத்துக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறது இருக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நோய்களின் தாக்கம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது. அதாவது வயிற்று சார்ந்த பிரச்சனைகள் இவங்களை அதிகமாக தாக்குற மாதிரி இருக்கும். வாய், வயிறு, மார்பகம் இதை சார்ந்த பிரச்சனைகளில் இவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கறத எடுத்துக்கலாம். தனுசு ராசிக்காரர்கள் திருமண வைபவங்களுக்கு சிறப்பான ஆண்டாக தான் இருக்குது. திருமண வைபவங்கள் சிறந்த முறையில் நடக்கும் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம். இவங்களுக்கு திருமணம் மிக விரைவில் நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. தனுசு ராசிக்காரர்கள் அதிகமாக வழிபாடு, சிவபக்தர்கள், சிவனடியார்களுடைய தோற்றங்கள் அனைத்தும் இவங்க காணக்கூடியவர்களாக இருப்பார்கள். சிவனுடைய முழு அருளும் பெற்றவர்களாக இருப்பார்கள். சிவத்தோற்றம் இவங்களுக்கு எளிதில் கிடைக்கும். சிவனுடைய கோயில்களுக்கு நிறைய நடமாடுவார்களாக இருப்பார்கள். சித்தர்கள் மகான்களுடைய ஆசீர் இவங்களுக்கு ரொம்ப பிளஸ்டா இருக்கும். ஆனா மகான்கள் சித்தர்களுடைய தொடர்புகள் நிறைய கிடைக்கும். இவங்க வந்து ஜீவசமாதி வழிபாடை அதிகமாக மேற்கொள்வார்கள். நல்ல நாசி பயிற்சி மேற்கொள்வார்கள். இதெல்லாமே ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ராசிக்காரர்களாக தனுசு ராசிக்காரர்கள் இருக்கிறார்கள். அது மாதிரி கௌரவம் சார்ந்த விஷயம் இவங்களுக்கு ரொம்ப முக்கிய பொறுப்பாக இருக்கிறது. அதே சமயம் ஆசைகள் நிறைவேற்றக்கூடிய விஷயங்களையும் போராடுவாங்க. இந்த ஆசைகள், கௌரவம் இதெல்லாம் போராட்டமாக இருந்தாலும் தூக்கத்தை தொலைக்கும் பண்பும் இருக்குது அப்படிங்கறத எடுக்கலாம். ஆனா தூக்கம் வந்து மிக முக்கியமானது. அந்த தூக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து தனுசு ராசிக்காரர்கள் இருந்தாங்கன்னா வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள், இந்த ஆரோக்கியத்தனமான ஆரோக்கிய கேடுகள் எல்லாமே மறைச்சு விடும். இந்த தூக்கத்தை ஒழுங்காக நீங்க ஹேண்டில் பண்ணீங்கன்னா. தூக்கம் மட்டுமல்லாமல் உறவு நிலைகள் எல்லாமே உங்களை நோக்கி இருப்பது போல் ஒரு தோற்றம் இருக்கும். அம்மா வழி சகோதர சகோதரிகள் இவங்க எல்லாமே உங்களுடன் அந்யோன்யமாக வருவாங்க. அவங்க எல்லாம் உங்க வீட்டுக்கு பயணிக்கிற மாதிரி ஒரு தோற்றங்கள் உருவாகுது. அதனால உங்களுடைய சகோதர சகோதரிகள், தாய் இவங்கெல்லாம் உங்களுடன் ரொம்ப நட்பு பாராட்டக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குது. தனுசு ராசிக்காரர்கள் எல்லா உறவுகளும் சுற்றி இருந்தாலும், எல்லாரும் உங்க பேச்சை கேட்பதாக இருந்தாலும், ஆனாலும் உங்களுக்கு நிறைய மனபாரங்கள், தலைவலிகள் கொடுக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகள் இந்த ஆண்டு உங்களை சுழற்றி கொண்டே இருக்கும். நிறைய வழிகாட்டியாகவும் குருவாகவும் திகழும் நீங்கள் இந்த ஆண்டு மிகச்சிறந்த முக்கியத்துவம் வாய்ந்த நபராக வெளிப்படுவீர்கள். எல்லாரும் உங்களை நோக்கி பயணிக்கும் தன்மையோடு இருக்கிறார்கள் அப்படிங்கிறது முக்கியமானது. ஆனால் நீங்க மிக சிறந்த ரோல் மாடலாக விளங்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் 2026 இருக்கிறது. அதை நோக்கிய பயணங்கள் மேற்கொள்ளுங்கள். நிறைய அழுத்தமான பிரச்சனைகள் வந்தாலும் உங்களுடைய பயணங்கள் வந்து உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கும். இறைவழி உங்களுக்கு மிக நன்மை தரக்கூடியதாக இருக்கும். ஜீவசமாதி வழிபாடுகள் மிக சிறந்த முறையில் இருக்கக்கூடியதாக இருக்கும். தனுசு ராசிக்காரர்கள் மிக வளமான வாழ்க்கை வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.